குருவே சரணம், குருவே போற்றி, கந்த குருவே சரணம். சேவல் கொடி வேலவன் துணை. நம்முடைய சேவல் கொடி வேலவன் சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றிகள். இப்போ நிறைய பேர் கமெண்ட் போட ஆரம்பிச்சிருக்கீங்க. இப்போ தான் கமெண்ட் செக்ஷனே வருது. பரவாயில்ல, நல்ல விதமான கருத்துக்கள் சொல்லியிருக்கீங்க. நம்மளுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்குது. நான் நம்ம கருத்துக்களும் வரவேற்கப்படுது. நான் எதை கேட்குறேங்க, கருத்துக்கள் போடுங்கன்னு தானே நாமளும் கேட்குறோம். தங்களுடைய கருத்துக்கள் வந்து மனசுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்குது. நல்லதாக சொல்லியிருக்கோம் அப்படின்னு மனசுக்கு இப்போ தான் ஒரு முழு நிறைவாக இருக்குது. இனிமேல் இந்த மாதிரி விஷயங்கள் தரதில் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கருத்துக்கள் போடுறப்ப, அதுவும் நல்ல விதமான கருத்துக்கள் வரப்போ மனசு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இது வேலவனுக்கு தான் முழு நன்றி. நம்ம ஒரு நல்ல விதமான ஞானத்தை தந்த வேலவனுக்கு என்றும் நன்றிகள். இப்போ ரிஷப ராசி, மேச ராசி, ரிஷப ராசி எப்படி இயக்குதுன்னு சொல்லியிருந்தோம். இப்போ ரிஷப ராசிக்காரங்க தன்னையவே எப்படி இயக்கிக்கிறது? தன் ராசி இயக்கினா வெற்றி அடையுமா? நான் அடையத்தான் செய்யும். அது எப்படி? இப்போ பொதுவாக ரிஷப ராசி, ரிஷப லக்னம் அல்லது ஏதோ ஒரு கிரகம் ரிஷபத்தில் இருந்தால் அதன் சார்ந்த காரகத்தால் பணம் இருக்கும்னு சொன்னோம். இப்போ சந்திரன் ரிஷபத்திலேயே இருக்குது. ரிஷபராசின்னா சந்திரன் தானே. ரிஷபராசி அங்கே இருக்கிறப்போ பொதுவாக ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த பண நோக்கம் எப்பவும் இருந்துக்கிட்டு இருக்கும். அந்த பணத்தை வச்சு பிழைக்கிறாங்களா, இல்லை செலவு பண்ணிடுறாங்களா, இல்லை கடனாகிறாங்களா, இல்லை அதனால் பல பிரச்சனையை சந்திக்கிறாங்களா, இதெல்லாம் அவங்க சுய ஜாதகத்தில் இருக்குது. ஆனால் பொதுவாக ரிஷபம் பணம் இருக்கும் ராசி. நீங்கள் வேணால் யார்கிட்ட வேணாலும் போய் கேட்டு பாருங்கள், ரிஷப ராசிக்கு கையில் காசு இல்லைன்னா பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஆயிரும். ஐயோ காசு இல்லையே காசு இல்லைன்னு மனநோய் மாதிரி ஆயிவாங்க. இது ரிஷப ராசிக்கு இருக்கும். ரிஷப ராசியின் தாயாருக்கும் இது இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்கும். விடாமுயற்சி உள்ளவர் ரிஷபராசி. எப்போதும் வாழ்க்கையில் ஒரு வெற்றி பயணத்தை நோக்கியே போகணும்னு நினைப்பாங்க. இவங்க வந்து சிவ வழிபாடு செய்ய செய்ய வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை சந்திப்பாங்க. அதே மாதிரி ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த பழனி கிருத்திகை வழிபாடு ரொம்ப அற்புதமாக இருக்கும். இவங்க கிருத்திகை நட்சத்திரத்துக்கு பழனி போய் சென்று வர்றது நிறையா நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். ரிஷபமே தாயோட ஆதரவில் வாழுது. இப்போது ரிஷபத்துக்கு ஏதாவது ஒரு பிரச்சனையா, அவங்க அம்மா கிட்டேருந்து ஒரு பிரச்சனை, அதாவது அவங்க அம்மா கிட்டேருந்து ஏதோ ஒரு ஞாபகார்த்தமாக ஒரு பொருள் அவங்க கையில் இருந்தால் கட்டாயம் ரிஷபம் ஜெயிக்கும். இப்போ அவங்க அம்மா படத்தையே பரிசில் வச்சுக்கலாம், கண்டிப்பாக ரிஷபம் ஜெயிக்கும். ரிஷபம் தாயார்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கினா ஜெயிக்கும். தாயின் மீது அதிகம் பற்றுள்ளது. நல்லா பாருங்கள், ரிஷபராசிக்காரங்களுக்கு பூரா இந்த கண் சார்ந்த பாதிப்பு, கண்ணாடி சார்ந்த போடுற கூட அமைப்பே கட்டாயம் தந்துக்கிட்டு இருக்கும். இவங்களுக்கு எப்படியோ பெருமாள் தொடர்பு வருது. பெருமாள் அப்படிங்கிற பேர் எப்படியோ அதுங்களுக்கு ஒரு தொடர்பு வருது, கனெக்டிவிட்டி வருது. அது ஏதோ ஒரு விதத்தில் அவங்க அப்பா வழியிலையோ அல்லது தாத்தா வழியிலையோ யாராவது பெருமாள்ங்கிற பேர் கட்டாயம். பெருமாள், கிருஷ்ணன், கோபால், வெங்கடாச்சலபதி, வெங்கடாச்சலம், பெரியசாமி, ஏன்னா பெருசு 11, அதனால் அந்த தொடர்பெல்லாம் வரும்.
இவங்களுக்கு 8ஆம் வீடே குருவோட வீடாக இருக்கிறங்காட்டிக்கு இந்த மஞ்சள் அப்படிங்கிற ஒரு விஷயம் பிரச்சனையாக இருக்கும். மஞ்சள்னால் நகை பிரச்சனை தாங்க, வேற என்ன. நகை அடமானம் வைக்கிறது, அடமானம் வச்சா திரும்பி வரவே வராதுங்கிற அமைப்பெல்லாம் தந்துக்கிட்டு இருக்கும். ஆனால் ரிஷபம் பொதுவாக ஒரு நல்ல விஷயம், தாயிடம் ஆசீர்வாதம் வாங்கினால் ஜெயிக்கும். அதே மாதிரி மூன்றாம் பிறை தரிசன வழிபாடும் ஜெயிக்கும், சந்திர தரிசன வழிபாடும் ஜெயிக்கும். அவங்க வெற்றி அடையணும்னா அவங்க தாயார்கிட்டேருந்து ஒரு 10 ரூபா வாங்கினா ஜெயிக்கும். அம்மா கூட இருக்கிறாங்க அப்படின்னா கட்டாயம் தினமும் அம்மா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினாலே ரிஷபம் ஜெயிச்சுக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி இவங்க குடும்பத்தில் பாருங்கள், அமாவாசைக்கு ஒரு நாள் முன்னாடி ஒரு நாள் பின்னாடி, பௌர்ணமிக்கு ஒரு நாள் முன்னாடி ஒரு நாள் பின்னாடி, பிறந்தவங்களோ இறந்தவங்களோ கட்டாயம் இந்த ரிஷபத்தில் இருப்பாங்க, இல்லாமல் மட்டும் போகாது. ரிஷபராசி ரிஷப லக்னம் கட்டாயம் இருக்கும், இல்லாமல் போகவே போகாது. இந்த அரசாங்க வேலை, அரசு வேலை, தலைமை நிர்வாகம், பெண்களாக இருந்தால் படிக்கவே இல்லைங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. மகளிர் சுய உதவி குழுவில் தலைவர், இந்த மாதிரி ஏதோ ஒரு அரசு தலைமை அப்படிங்கிற ஒரு விஷயம் தேடி வந்துக்கிட்டே இருக்கும். எப்படியும் இவங்க வீட்டில் ஒரு டெய்லரிங் மிஷின் இருந்துக்கிட்டு தான் இருக்கும், மிஷினரிஸ் சார்ந்த விஷயங்கள் இருக்கும். ரிஷபம் முழுசாக வெற்றி அடைகிறதுக்கு நான் இவ்வளோ விஷயம் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி இன்னொரு விஷயம் இருக்குது. இந்த ரிஷபம் வெற்றி அடைய மாம்பழ தானமும் தேங்காய் தானமும் பண்ணால் ஜெயிக்கும். முடிஞ்ச அளவுக்கு ரிஷபம் தேங்காய் தானம் பண்ணால் கட்டாயம் ஜெயிக்கும். நன்றி, வணக்கம் நண்பர்களே. தாழ்மையுடன் சேவல் கொடி வேலவன். நம்முடைய சேனலுக்கு இதே போல் அதாவது எந்த கருத்துக்களாக இருந்தாலும் பதிவிடுங்க, ஏற்றுக்கிறோம். நல்ல கருத்துக்களாக இருந்தாலும் பதிவிடுங்க. உங்களோட பதிவுகள் ஒவ்வொன்றும் தான் நம்மளை மீண்டும் மீண்டும் ஏதாவது ஒரு விஷயத்தை தரலான்னு தூண்டுது. ரொம்ப நன்றி நண்பர்களே. நன்றி, வணக்கம்.